உலக அரங்கில் இந்தியா தலைமை ஏற்பதற்கு மாணவர்களின் பங்களிப்பு தேவை என எம்ஜிஆர் பல்கலைக்கழக வேந்தர் ஏ.சி. சண்முகம் கூறியுள்ளார். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் நாடு முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதன்படி சென்னையில் உள்ள ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரியில் எம்ஜிஆர் பல்கலைக்கழக வேந்தர் ஏ.சி. சண்முகம் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவின் போது தேசிய கொடியை ஏற்றி வைத்து மூவர்ண பலூனை பல்கலைக்கழக வேந்தர் ஏ.சி. சண்முகம் பறக்கவிட்டார். அதைத் தொடர்ந்து மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையையும் அவர் ஏற்றுக்கொண்டார். பின்னர் மாணவிகளின் கண்கவர் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன்பின் பேசிய ஏ.சி. சண்முகம், இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டில் உலக அரங்கில் இந்தியா தலைமை ஏற்கும் நாடாக இருக்க வேண்டும் என்றும் அதற்கு மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் பங்கு தேவை என்றும் குறிப்பிட்டார்.
எதிர்கால இந்தியா உங்கள் இளைஞருடைய கையிலே தான் இருக்கிறது. இளைஞருடைய எழுச்சி, இளைஞருடைய நாட்டுப்பற்று, இளைஞருடைய உத்வேகம் இந்த நாட்டை முதல் நாடாக உலக அரங்கிலே கொண்டு வரும் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கிறது. அதை அத்துணை இளைஞர்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது சுதந்திரமும் நாட்டை காக்கின்ற நல்ல விதமும் நாட்டை பொருளாதாரத்திலேயும் நாட்டை வளமிக்க நாடாக மாற்றுவதிலேயும் உங்களது பங்கு பெரிய பங்காக எதிர்காலத்திலே இருக்கும். எதிர்கால இந்தியா உங்களை நம்பி இருக்கிறது. ஆகவே ஒரு நல்ல நாட்டிலே இருக்கிறோம், உலக அரங்கிலே சிறந்த நாடாக இருக்கிறோம், உலகத்திலே அத்தனை நாடுகளுக்கும் நாம் ஏற்றுமதி செய்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கையை நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளையும் வளமிக்க நாடு என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்தியா இந்த எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே தலை நிமிர்ந்து நிற்கிறது. தலைமை ஏற்கின்ற நாளாக ரெண்டாயிரத்தி நாற்பதிலே உலக அரங்கிலே இந்தியா வர வேண்டும்.